வணக்கம் தோழிகளே, நான் உங்களின் தோழியே பேசுகிறேன். இன்று நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு பெண்ணும் உணர்ந்திருக்கும் ஒரு உண்மை கதை பற்றி பேசலாம். ஒரு பெண் விழுந்தாள், ஆனா விடாமல் எழுந்தாள். நம்பிக்கையுடன், தன்னம்பிக்கையுடன். அவள் சாதாரண பெண்தான். முன்னாளில் பல பிரச்சனைகள், தோல்விகள், அழுத்தங்கள் எல்லாம் இருந்தது. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவளிடம் இருந்தது, நம்பிக்கை. மக்கள் அவளை கேலி செய்தார்கள். இது உன்னால முடியாதுன்னு சொன்னார்கள். ஆனா அவள் அமைதியா உள்நம்பிக்கையோடு பயணமா போனாள். அவள் தினமும் தன்னிடம் சொல்லிக் கொண்டாள், நான் வலிமையான பெண், என் கனவு பெரியது, நான் அதை அடைவேன். நாள் கடந்தது, தோல்வி கற்றுக் கொடுத்தது, வலிமை அவளுக்குள் வளர்ந்தது. இன்னைக்கு அவள் அந்த வழியிலே நடந்துட்டு தன்னையும் பிற பெண்களையும் இன்ஸ்பயர் பண்றா. அவளின் கதை நம்ம எல்லாருக்கும் ஒரு நினைவூட்டல். வாழ்க்கை எத்தனை தடவை சோதிச்சாலும் நம்பிக்கை இருந்தா நாம் எப்போதும் எழுந்து விடலாம். நீயும் நம்பிக்கையுடன்இரு தோழியே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, உன் தோழிகளோட ஷேர் பண்ணு. நன்றி தோழியே.